மேடம், உண்மையிலேயே நீங்க என்ன வெளியில கொண்டு வர்றதுக்கு ஒரு பக்கம் கஷ்டப்பட்டாலும் என் உடம்புல ஒரு கீறல் கூட படாம நல்லபடியா நான் வந்திருக்கேனா அதுக்கு காரணம் சந்துரு சார் தான். அவர் மட்டும் இல்லனா அந்த ரூபவதி என்னை சும்மாவே விட்டுருக்காது.
ஏங்க, இருந்தாலும் உங்களுக்கு தைரியம் ரொம்ப ஜாஸ்தி தான்.
இதை தைரியம்னு சொல்றதை விட ரஞ்சனி மேடம் மேல நான் வச்சிருக்கிற பாசத்தையும் மரியாதையும் காட்ட எனக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்புன்னு சொல்லலாம் சார்.
நான் பல தடவை சொல்லி நீ கேட்காம இந்த மாதிரி பண்ணிட்டல. என்னால இதை ஏத்துக்க முடியாது. இதுக்கப்புறம் நான் உயிரோட இருக்கிறதுல அர்த்தமே இல்லை.
ஐயோ
அம்மா அம்மா
சார் சீக்கிரம் போங்க.
அம்மா அம்மா, என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
அம்மா, இறங்குங்கம்மா,
இறங்கு மாப்பிள்ள, இறங்கு.
அம்மா.
இறங்குங்க. அம்மா, என்னம்மா இது?
என்ன பைத்தியமா உனக்கு?
நான் உயிரோட இருந்து என்னடா பண்ண போறேன்? என்ன சாக விடுங்க.
ஏம்மா என்னம்மா பேசிட்டு இருக்க நீ? இப்ப என்ன ஆச்சுன்னு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க?
என்னம்மா ஆச்சு? ஏன் இப்படி ஒரு முடிவு? நீங்க சாகுற அளவுக்கு இங்க என்னம்மா நடந்துச்சு?
இன்னும் என்ன நடக்கணும்? ஒரே ஒரு மகன்னு பெத்து வளர்த்தா அதுவும் என் பேச்சை கேட்காம சுத்திக்கிட்டு இருக்கு. அப்புறம் நான் எதுக்கு உயிரோட இருக்கணும்?
அம்மா, இப்ப நீ என்ன சொன்ன அதை நான் கேட்கல. எதுக்கு அப்படி இல்ல நீ பண்ண?
கதிர், என்ன இதெல்லாம்? அவங்க எந்த அளவுக்கு போறாங்கன்னா தப்பு உங்க மேலதான் கதிர்.
நீங்க வேற சும்மா இருங்கங்க. அவங்க என்ன சொன்னாங்க நான் என்ன கேட்டேங்கிறத கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க.
அவங்க என்ன பேசிருப்பாங்கன்னு எனக்கு தெரியும் கதிர்.
உங்ககிட்ட போய் நான் சொன்னேன் பாருங்க. இந்த பாருமா, என் மனசை புரிஞ்சுக்காம நீ சொல்றதான் நான் கேட்கணும்னு நீ பிடிவாதமா இருக்கல்ல, அதே மாதிரி தான் நானும் பிடிவாதமா இருப்பேன்.
வேண்டாப்பா, வேண்டாம். நான் இருக்கவும் வேண்டாம், நீ என்ன மாதிரி இருக்கவும் வேண்டாம். நான் இப்பவே போய் சேர்ந்துடுறேன், போதுமா?
அம்மா.
இன்னைக்கு என்ன காப்பாத்தின மாதிரி இதே மாதிரி எல்லா நாளும் உன்னால காப்பாத்த முடியுமா?
ஏம்மா, நான் சொல்றதை நீ புரிஞ்சுக்கவே மாட்டியா? அம்மா, இது என் வாழ்க்கைமா, எனக்கு எது செட் ஆகுங்கிறது எனக்கு தான் தெரியும்.